பாட்டி,
மகேஸ்வரி,
என்னாச்சு பாட்டி?
ஆரத்தி எடுத்து வரவேற்க வேண்டிய ஒன்ன அந்த கடவுள் அழுதுகிட்டே வரவேற்க வச்சுட்டாரு. போ, ஓ சிவநேச கட்டில கிடக்குறா, போய் பாரு.
மகேஸ்வரி, மகேஸ்வரி, அழாத மகேஸ்வரி. மாமா, மகேஸ்வரி அழ வேண்டாம்னு சொல்லுங்க மாமா, அழ வேண்டாம்னு சொல்லுங்க மாமா.
என்னாலே தாங்கிக்க முடியலையே மாப்பிள, அவளால எப்படி தாங்கிக்க முடியும்? நிச்சயதார்த்தத்துக்கு வந்தவங்க எல்லாம் இப்படி ஒரு பொருத்தமான ஜோடியான்னு ஆச்சரியமா பேசிக்கிட்டாங்க. யார் கண்ணு பட்டுடுச்சோ ஊர் கண்ணு பட்டுடுச்சோ தெரியலையே. என்ன நடந்துச்சு மாப்பிள?
உங்ககிட்ட பத்திரிக்கையை கொடுத்துட்டு பைக்ல வந்துகிட்டு இருந்த மாமா, எங்க ஊரை நெருங்கும் போது திடீர்னு ஒரு மின்னல் வந்து தாக்குன மாதிரி இருந்துச்சு. அவ்வளவுதான் தெரியும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. எல்லா செக்கப்பும் பண்ணிட்டு என்னன்னே தெரியலன்னு டாக்டருங்க கையை விரிச்சிட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்த பின்னாடியும் ஒரு டாக்டர் வந்து பார்த்துட்டு போனாரு. கழுத்துக்கு கீழே கத்தியால குத்துனா கூட என்னால ஐயோ அம்மான்னு அலற முடியாது. அந்த அளவுக்கு உடம்பு இருக்குங்கிறதையே உணர முடியாத அளவுக்கு மரத்து கிடக்குது. ஒரு அசைவோ உணர்வோ எதுவுமே கிடையாது. 10 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி கிடக்கிறன்னா எப்படி எழுந்து வந்து தாலி கட்ட முடியும்?
அதான் இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லி சொல்லி அனுப்புன. என்ன மன்னிச்சிருங்க மாமா.
யாரோட தவறா இருந்தாலும் என்ன நடந்திருந்தாலும் நிச்சயமான பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கலன்னா
4 பேர் 4 விதமா தான் பேசுவாங்க. அதுக்காக நாம மட்டும் நிச்சயம் பண்ண போதுமா? அந்த கடவுள் நிச்சயம் பண்ண வேண்டாமா? வேண்டாம் மாமா. என்னால இந்த தேதியில எழுந்து வந்து மகேஸ்வரி கழுத்துல தாலி கட்டவும் முடியாது, எந்த தேதியில கட்ட முடியும்னு சொல்லவும் முடியாது. நீங்க மகேஸ்வரிக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாருங்க. முடிஞ்சா இந்த தேதியிலேயே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அவளாவது நல்லா இருக்கட்டும்.
மணவரையில வந்து தாலி கட்டுவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தா இப்படி கட்டல்ல படுத்துக்கிட்டு என்ன ஆசீர்வாதமா பண்றீங்க? இது என்னங்க நியாயம்?
இந்த அறைய கூட தாண்ட முடியாத என்னால மணவரைக்கு வந்து எப்படி தாலி கட்ட முடியும் மகேஸ்வரி?
நீங்க தான் புருஷன்னு நினைச்ச பிறகு அந்த நினைப்பை என்னால மட்டும் எப்படி மாத்திக்க முடியும்?
நடக்குங்கிற நம்பிக்கை துளி கூட இல்லாதப்போ நடைமுறைக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறதான புத்திசாலித்தனம்.
முட்டாள்தனமாவே இருந்தாலும் என்ன நான் மாத்திக்க தயாரா இல்ல.
மகேஸ்வரி, எந்த நம்பிக்கையில இப்படி பேசுற?
நீங்க சீக்கிரம் குணமாயிடுவீங்கன்ற நம்பிக்கையில, வந்து என் கழுத்துல தாலி கட்டுவீங்கன்ற நம்பிக்கையில, இது நடக்க எத்தனை வருஷம் ஆனாலும் என்னால காத்திருக்க முடியுங்கிற நம்பிக்கையில, அதுக்கு எங்க அப்பா சம்மதிப்பாருங்கிற நம்பிக்கையில.
மேற்குல விடியுங்கிற நம்பிக்கையில பேசுற.
விடியாமலே போனா கூட நாம வாழ போற உலகம் வெளிச்சமாவே தாங்க இருக்கும்.
நீ ரொம்ப கற்பனை பண்ற மகேஸ்வரி.
மகேஸ்வரி, மாப்பிள்ளையே இவ்வளவு தூரம் சொல்றாரு.
முயற்சி பண்ணாமலேயே முடியாதுன்னா எப்படிப்பா? குறிச்ச தேதியில எனக்கும் இவருக்கும் கல்யாணம் நடக்கலைனாலும் எனக்கும் வேற யாருக்குமாவது கல்யாணம் நடக்கணும். இல்லைன்னா எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு பயந்துகிட்டு பேசுறாருப்பா. இப்படி எனக்காக தன்னோட சந்தோஷத்தை கூட விட்டு கொடுக்கற இந்த நல்ல மனுஷனை விட்டுட்டு நான் எப்படிப்பா இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? முடியாதுப்பா, என்னால முடியாது.
எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்க சொன்ன உடனேயே எனக்கு பிடிச்சு போய் பாதி வாழ்க்கையும், நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் மீதி வாழ்க்கையும், ஒரு முழு வாழ்க்கையே நான் உங்களோட வாழ்ந்து முடிச்சிட்டேன். இப்ப போய் மாத்திக்கோ தேத்திக்கோன்னு சொன்னா எப்படிங்க? என்னால முடியாது, என்னால முடியாது.
மாமா, இந்த கைய கொஞ்சம் மேல தூக்கி நிறுத்துங்க. இப்ப விடுங்க மாமா. பார்த்தல, இப்படி இருக்கிற இந்த கை, அசைக்க முடியாத என் கால் எப்ப குணமாகும்னு யாருக்கு தெரியும்? இந்த கையால நான் வந்து தாலி கட்டவா காத்திருப்பேன் நீ சொல்ற? இந்த கையால தானே நீ சொன்னதுக்காக பிள்ளையாருக்கு 108 குடம் தண்ணி அரைச்ச. இப்ப என் தாகத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிக்க முடியுமா? சொன்னா புரிஞ்சுக்க மகேஸ்வரி.
சொன்னா புரிஞ்சுக்க, பாசம் ஒண்ணும் பாடம் கிடையாது, அது உணர்வு. ஒரு தடவை நெஞ்சோட கலந்தா கலந்ததுதான், அப்புறம் அது ஜென்ம ஜென்மத்துக்கும் பிரிக்கவே முடியாது. உங்க கழுத்துக்கு கீழே உணர்வே இல்லைன்னு உடனே இந்த பூமிக்கு மேல சாமியே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல? இருக்குதுங்க, நான் காட்டுறேன். அப்பா வாங்க போலாம்.
வாங்கக்கா.
அப்பா.
பாத்து.
நாகவல்லி, நீ என்னென்னமோ சொல்ற, எனக்கு தான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆ, எதுவுமே புரியாதனாலதான் எல்லாம் புரிஞ்ச மாமியார் கிட்ட இடி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. அக்கா, அங்க இருக்கிற சர்ப்ப கிரக நட்சத்திரத்தை பாருங்க.
என்னக்கா நட்சத்திரம் தெரியுதா?
ஆ ம்
அப்ப உங்க பிரார்த்தனை நிறைவேறணும்னு வேண்டிக்கோங்க.
ம்
வேண்டிக்கிட்டீங்களாக்கா?
ம் வேண்டிக்கிட்டேன்.
இன்னைக்கு விரதம் அவ்வளவுதான். இதே மாதிரி இன்னும் 2 வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு குட்டி பாப்பா பிறக்கும்.
ம் ம்
வாங்க சாப்பிட போலாம்.
சரி வாங்க. ம் போதும் போதும்.
நல்லா சாப்பிடுங்கக்கா. அக்கா, விரதம் முடிகிற வரைக்கும் தரையில படுத்துக்கணும்னு சொல்லியிருக்கல, படுத்துக்கோங்க.
சரி நாகவள்ளி, நீ போய் பத்திரமா படுத்துக்கோ.
சரிக்கா.
ச்சே, காலையிலேருந்து யோசிச்சு யோசிச்சு மாறி மாறி பேசி பேசி பாதாள உலகத்துக்கு போக வேண்டிய ஐடியாவே தோணலப்பா.
ஓகே காய்ஸ், பேக் டு பெவிலியன்ங்கிற மாதிரி நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்பி வந்துட்டோம்.
என்ன என்ன என்ன?
வெயிட், எதுக்கு இவ்வளோ என்ன புரியலையா? நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி காட்டுக்கு வந்தோமோ அதே நிலைமையில தான் இப்போ இருக்கோம்.
அதனால என்ன?
அதனால நம்மளுக்கு லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், இப்படியே திரும்பி ஊருக்கு போயிட்டு பொழைக்கிற வழியை பார்க்கலாம். வேணும்னா இந்த காட்டுல 2 மாசமா நம்மளுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஃபியூச்சர்ல ஒரு புக் எழுதலாம். எப்படி நம்ம அண்ணனோட ஐடியா?
எட்டி ஒரு மிதி மிதிடி அவனை. 2 சாவிய பாதுகாக்க கூட துப்பு இல்ல, பேச வந்துட்டான் பாரு.
இரு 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 சந்தியா, நான் பேசுறேன். எங்க தலையே போனாலும் சரி, அந்த சாவியை கண்டுபிடிச்சு அந்த புதையல் பெட்டியை எடுக்காம நாங்க எங்கேயும் போக மாட்டோம். உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ கிளம்பு.
ஏ, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? நம்ம எல்லாரும் போலாம் தானே சொன்னேன், நான் மட்டும் போறேன்னு சொன்னா?
கஷ்டப்பட்டு எடுத்த சாவியை காப்பாத்த முடியல, இதுல நீ எங்க கூட இருக்கிறேன்னு சொல்றியா? அதெல்லாம் முடியாது, கிளம்பு கிளம்பு.
ஏய் ஏய், என்ன கௌரி இப்படி கட்டு ரேட்டா பேசுற? நான் என்ன அந்த ஆவிக்கிட்ட சாவிய இந்த சாவியை வச்சுக்கோன்னு வேணும் நான் கொடுத்தேன். நான் என்ன பண்ணுவேன், அரிப்பு வந்துச்சு, அதான் அந்த கைட்டி கீழே வச்சேன், அத அந்த ஆவி படக்குன்னு தூக்கிட்டு போயிடுச்சு.
வேற ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்ன அந்த ஆவிகிட்ட போய் விட்டுருங்க. நான் என்ன பண்றேன், அதோட வாய் கிழிச்சி அதோட சாவியை எடுத்துட்டு வந்துடுறேன். சூப்பரா.
கௌரி, பாலு தற்கொலை பண்ணிக்க தயாராயிட்டான். சோ அந்த கபாலத்துக்கிட்ட இவனை காவு கொடுத்துடலாம். பேசாம படுங்க, இவன் கிடக்குறான். ஆளை பாரு.
டேய் படுறா.
காவு குடுக்குறீங்களா? காவு நீங்களே ஏதாவது தொலைக்காமையா போயிடுவீங்க. அப்போ உங்க 3 பேரையும் நான் காவு கொடுக்குறேன்டி.
என்னது சத்தம்? என்ன போச்சு? எதுக்காக இந்த மௌடி சத்தம்? நான் ஏன் இதை கேட்டு இங்க வந்தேன்?
ஏய் சிறுமியே,
நீ நீ
பதட்டப்படாதே, வார்த்தையை முடி.
நீ யாரு?
நான் தான் உன்னை கேள்வி கேட்பேன், நீ என்னை கேள்வி கேட்க கூடாது. ஏன் முழிக்கிறாய்? நான் உன்னை இன்னும் கேள்வியே கேட்கவில்லையே.
நீ என்ன கேள்வி கேட்க போற?
இப்போதுதானே கூறினேன் நீ என்னை கேள்வி கேட்க கூடாதென்று. என்ன, நான் உன்னை கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
என் கேள்விக்கு நீ தவறான பதில் சொன்னால் நீ எனது அடிமையாகி விடுவாய்.
ஏ, நீ மிரட்டாத. என் கௌரிக்கு தெரிஞ்சது நீ அழிஞ்சு போயிடுவ.
முதலில் என் கேள்விக்கு பதிலை சொல். கௌரியை நான் அப்புறமாக பார்த்துக் கொள்கிறேன்.
கேள்விய சொல்லு.
நாம் இந்த உலகத்தில் பிறப்பதற்கும் வாழ்வதற்கும் அழிவதற்கும் யார் காரணம்?
சொல்லட்டுமா?
சொல்.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த கடவுள் தான்.
இல்லை, உன் பதில் தவறானது. ஆதலால் நீ எனது அடிமையாக்கப்படுவாய். என் பிரச்சனை எப்போதுதான் முடியுமோ?